நானே காக்கா, டைம் என்ன ஆகுது, இன்னும் தூங்காம இருக்கியா?
ஒண்ணும் இல்லப்பா, கவலை. எங்கிட்டு தூங்க?
உங்களுக்கு என்ன நிமிஷம் கவலை?
எனக்கு என்ன கவலையா? ஆம்பளையா பிறந்துட்டா எல்லாருக்குமே கவலை இருக்கும். கண்ணை மூடி படுக்கிறேன், பல சிந்தனை ஓடுது. என் குடும்பத்தை எப்படி நிமித்த போறேன், என் தாய் தகப்பன் நல்ல இடத்துல உட்கார வைக்கணும், மனைவி மக்களை நல்லபடியா பார்த்துக்கணும், என் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு தினமும் நல்ல நல்ல சாப்பாடு கொடுக்கணும், ஹலாலான சாப்பாடா கொடுக்கணும். இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண போறேன், எப்படி வாழ போறேன் என்ற கவலை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆம்பளைகளுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஆம்பளை என்ன எப்படி கவலைப்படுவான்னா, எனக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும்னு கவலைப்படுவான். அந்த பொண்ணோடு தாய் தகப்பனை வச்சு ஒரு நல்ல மாடி வீட்டுல வச்சு ஒரு இருக்க ஒரு இருப்பிடத்துல வச்சு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் கொடுப்பதற்காக பல நாள் ஏங்குவான். அது ஒரு கவலையாகவே அவனுக்கு மாறுது. கல்யாணம் ஆனவனுக்கு பொண்டாட்டி நல்ல இடத்துல உட்கார வைக்கணும், நல்ல இடத்துல இருக்க வைக்கணும், அவங்கள சந்தோஷமா பாத்துக்கணும், தாய் தகப்பனை சந்தோஷமா பாத்துக்கணும்னு ஆம்பளைக்கு கவலை. இப்படியே ஆண்களுடைய கவலை முழுக்க குடும்பத்தை நோக்கிதான். ஏன் குடும்பத்தை நோக்கி கவலைப்படுறாங்கன்னா, இஸ்லாத்தினுடைய அடிப்படையில சொல்லுவாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. ஒவ்வொரு மனிதனுமே இந்த உலகத்திலே ஒரு பொறுப்புதாரிகளாக படைக்கப்படுறாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை பற்றி நாளைக்கு மறுமை, அதாவது மறு உலகத்துல விசாரிக்கப்படுவாங்க. உனக்கு நான் ஒரு பொறுப்பை கொடுத்தேனே, நீ என்ன பண்ணுனேன்னு கேட்பான் அல்லாஹ். அப்ப நம்ம கையை விரிச்சுக்கிட்டு நிற்போம். அப்ப அந்த நஷ்டவாளிகளாக நாளைக்கு மறுமையில ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தான் ஒவ்வொரு ஆணுமே இந்த உலகத்துல கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவங்களுடைய கவலைக்கு ஒரு காரணம் பெண்களும் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை சரியான முறையில செலவழிச்சாங்கன்னா அவங்க நிம்மதி, ஆண்கள் நிம்மதியா இருப்பாங்க. ஆண்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நீங்க தவறான முறையில செலவழிக்கிறீங்க, வீண் விரயமா செலவழிக்கிறீங்க, விருப்பப்பட்டதையெல்லாம் வாங்கி அழிக்கிறீங்க. அதனால ஆண்கள் மிகப்பெரிய கவலைக்கு தள்ளப்படுகிறான், மிகப்பெரிய சோதனைக்கு தள்ளப்படுறான். இப்ப தெரியுதா ஏன் நான் தூங்காம இங்க நிக்கிறேன்னு? படுக்கிறேன், தூக்கம் வர மாட்டேக்கு. ஆனா உறக்கத்தினுடைய அந்த ஓட்டம் என் உள்ளத்துல ஓடிக்கிட்டே இருக்கு. உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? தூக்கமின்மை. தூக்கம் இல்லாததுக்கு காரணம் என்ன? கவலை. இந்த கவலை யார் மூலமாக வந்தது? குடும்பத்தார்களை நினைத்து வந்தது. இதனால் தான் ஒவ்வொரு ஆண்களும் கவலைப்படுகிறார்கள்.